தேனி மாவட்டம் பெரியகுளம் தண்டுப்பாளையம் பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக இன்று எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதியம் லுகர் தொழுகைக்கு பின்பு பள்ளி தலைவர் தலைமையில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. பொதுக்குழு கூட்டத்தில் பல ஆண்டுகளாக ரம்ஜான் தொழுகைக்கு ஊர்வலமாக அனைத்து பள்ளி ஜமாத்தார்கள் ஈதுகா திடல் சென்று தொழுது தொழுகை நடத்தி வந்தோம். இந்த வருடம் வெயில் காரணமாக ஊர்வலமாக செல்ல வேண்டாம் என்று அனைத்து பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக முடிவு எடுக்கப்பட்டது. முடிவினை தண்டுப்பாளையம் பள்ளி ஜமாத்தார்களிடம் நிர்வாகத்தின் சார்பாக தெரிவித்த போது ஜமாத்தார்கள் வழமையை மாற்ற வேண்டாம், எப்பொழுதும் போல் நாம் ஊர்வலமாக சென்று ஈதுகா திடல் சென்று தொழுவோம் என்று ஒரு மனதாக பொழுது பொதுக்குழுவில் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்ட செய்தியாளர் ஏ சாதிக் பாட்சா.
இன்னும் கொஞ்சம் அவுத்து, இன்னும் கொஞ்சம் பே. இன்னும் கொ.
இந்த அங்கே ஆகும், அங்கே உட்காந்துருக்காங்க.
போய் ஒரு ரியாக்ஷன் ஆகுது.